ஒரு சகாபி வந்தார் வந்து நபிசல்லாஹி சொல்றாரு ரசூருல்ல ஒவ்வொரு கணவன்மாரும் மனைவிமாருக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன மனைவிமாருக்கு நாங்க என்ன கடமை செய்யும் சொன்னாங்க அல்லாஹுடைய நபி நீங்க எந்த சாப்பாடை சாப்பிடுறீங்களோ அதே சாப்பாடு அவங்களோட மனைவிக்கு கொடுங்க நீங்க நல்லதை சாப்பிட்டுட்டு மோசமானது அவனோட மனைவிக்கு கொடுக்காது நீங்க எப்படி பொறுமதியான ஆடைகளை உடுக்குறீங்களோ அதே ஆடைகளை அவங்களோட மனைவிக்கும் வாங்கி கொடுக்கும் அதே போல ஒரு விஷயம் சொன்னாங்க உங்களோட மனைவிக்கு ஒரு காலமும் நீங்க அடிச்சிடாதீங்க இன்னைக்கு நிறைய ஆம்பளைகள் நினைக்கிறாங்க மனைவிக்கு அடைக்கிறதுன்னு பெரிய ஒரு ஆம்பளை தனம் நினைக்கிறாங்க சில இடங்கள அடி செய்கிற ஏன்னா இவங்களுடைய உண்மாக்கு மனைவி வேலை செய்யல இவருக்கு வேலை செய்யறதே கடமை இல்லை இவருக்கு டீ ஊற்றி கொடுக்கறதே கடமை இல்லை இதோட உம்மாவுக்கு வேற செய்யலைன்னு வேற அழிச்சிருக்கிறா இது அநியாயமா இல்லையா இது மார்க்கம் எந்த அளவுக்கு அந்த பெண்ணுக்கு உரிமை கொடுக்கும் படி சொல்லுது எந்த அளவுக்கு அந்தஸ்து கொடுக்கும் சொல்லுது ஒரு கணவனுடைய கடமை எந்த அளவுக்கு மார்க்கம் சொல்லுதுன்னா கணவன்கிட்ட வீட்டுல வாழ்றான் உம்மா வாப்பா மனைவி எல்லாரும் வாழ்றான் இப்ப மனைவி சொல்றா எனக்கு இந்த உட்ல வாழையலா எனக்கு வேறொரு ஊட கூலி கரித்து கூட்டி கொடுக்கும் என்று மனைவி சொன்னால் இவர் கட்டாயம் அந்த வீட்டுல இருந்து இவர் ஒரு ஊர் எடுத்து போகலாங்க சமாளிச்சு போங்க கஷ்டங்களை தாங்கிக்கோங்க சொல்லவே வாஜிப் மார்க்கம் சொல்லுது அவங்களுக்கு செலவழிக்கிறதும் அவங்களுக்கு வீடு கொடுக்கிறதும் அவங்களுக்கு கட்டாயம் அந்த மனைவியை கஷ்டப்படும் இவர் என்றா இவர் ஹராத்து செஞ்சு கொண்டிருக்கிறார் எந்த அளவுக்கு மார்க்கம் சொல்லுதுண்டா தான் பெற்ற குழந்தை மனைவி சொல்றா கணவன்ட இந்த புள்ளைக்கு எனக்கு பால் கொடுக்கலா அப்படி நான் பால் கொடுக்கிறேன்னா எனக்கு சல்லித்தாங்க அப்படி அவ சொன்னடா இவர் சல்லி கொடுத்து பால் கொடுக்க வைக்கும் அவ பால் கொடுக்கவே ஏலாண்டா இன்னொரு செயலி தாய அவருக்கு அவக்கு கூலி கொடுத்து அந்த பெண்ணின் மூலமா இவர் பால் கொடுக்க வைக்கும் இந்த இஸ்லாம் பெண்களுக்கு கொடுத்த அந்தஸ்த போல யாராவது கொடுக்கறாங்களா உலகத்துல எங்கேயாவது கொடுத்திருக்கிறாங்களா எவ்வளவு பெரிய ஒரு மதிப்பையும் எவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்தையும் மார்க்கம் அந்த பெண்ணுக்கு கொடுத்து அதை போல உடைய சொன்னாங்க பெண்களுக்கு அடிக்காதீங்க பெண்களுக்கு அடிக்கிறது ஆக பெரிய ஒரு பாவம் அது ஆக மோசமான ஒரு செயல் நீங்க ஒரு ஆம்பளைன்றதுனால உங்களுக்கு தைரியம் இருக்கு அவ திரும்ப அடிக்க மாட்டான் என்றதால நீங்க அடிச்சிடாதீங்க அடுத்தது சொன்னாங்க அந்த பெண்ணை யாருக்கு முன்னால நீங்க கேவலப்படுத்த அவங்க குடும்பம் வந்த நேரம் அவங்களுக்கு சின்ன சின்ன ஆட்கள் இருக்கிற நேரம் இருக்கிற நேரம் சில நேரம் வாப்பமார் மனைவி அதாவது அவருடைய மனைவியை கேவலப்படுத்துற புள்ளையு முன்னு எவ்வளவு மோசமான ஒரு செயல் அந்த புள்ள பார்த்தது என் வாப்ப எந்த உண்மாவை எப்படி ட்ரீட் பண்றார் என் எப்படி நடத்துறார் இவன் நாளைக்கு திருமணம் முடிச்ச பிறகு இவன் மனைவி அவட்ட உண்மை மாதிரி நடக்காட்டி இவருக்கு பிரச்சனை ஆகும் எங்க உண்மா வாப்ப சொல்ல முன்னுக்கே ஏறி வருவா வாப்ப வர முன்னுக்கே சாப்பாடு எல்லாம் போட்டு வைப்பா வாப்ப ஒரு சத்தம் போட்டா உண்மோட சவுண்ட் வெளிய வராது எனவே ஏந்த மனைவியும் அப்படி இருக்கணும் வந்து யோசிப்பா அவ அப்படி இருப்பாவா அது நடக்குமா அது நடக்காத நேரம் அங்க தலா குருவாகுது இவனுக்கு மோசமான வழியை காட்டினது யாரு அவரை பெத்த அவர்ட வாப்பான் அன்பான சகோதரர்களை நண்பர்களே அல்லாஹுடைய நபிசல் அல்லா அலகி வசல்லம் சொன்னாங்க யாருக்கும் முன்னுக்கும் உங்களோட மனைவியை மனசு நோர மாதிரி நடக்காதீங்க அதே போல உங்களோட மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஒன்றுதான் மனைவியோட பிரச்சனை வந்தா அந்த கோவத்தை ஊட்ல மட்டும் காட்டு ரோட்லயோ பஜார்லேயோ இன்னொரு ரூட்ல போய்த்தோ அந்த கோவத்தை காட்டிடாதீங்க அல்லாஹுடைய நபிசல் அல்லாஹ் அலஹி வசல்லம் சஹாபாக்களுக்கு சொல்லி கொடுத்தான் அன்பான சகோதரர்களே ஆக முக்கியமான விஷயம் என்னண்டா இப்படி யாரெல்லாம் பெண்களுக்கு அநியாயம் செஞ்சு அடிச்சு அவங்கள அடிமையை போல பாவிச்சு அவங்களோட ஹக்க சரியாக கொடு அதாவது கொடுக்காம இருப்பாங்களோ இவங்க மாட்ட வேண்டிய ஒரு இடம் இருக்கு நாங்க அதாவது ஹதீஸ்கள் அதிகமா கேட்டிக்கிறோம் கேமத்துடைய நாளையில சிலவங்க நிறைய நன்மைகளோட வருவான் நிறைய இபாதத்துகளோட வருவான் கடைசியில ஒரு கூட்டம் வந்து நிற்கும் இவரால அநியாயம் செய்யப்பட்டோம் அவங்க வந்து சொல்லுவாங்க யாழ்வா இவர் எனக்கு ஏசினார் எனக்கு அடிச்சார் எந்த உரிமைகளை பறிச்சார் என்று சொல்ற நேரம் இவருடைய அல்லா எடுத்து எடுத்து அவங்களுக்கு கொடுப்பாங்க நீங்க நினைக்கிறீங்களா அந்த கூட்டத்தில் நிக்கிறவங்க பஜார்ல எங்களோட வியாபாரம் செஞ்சவங்க எங்களால் அநியாயம் செய்யப்பட்ட அடுத்த வீட்டுல உள்ளவங்க எங்களோட குடும்பத்துல உள்ளவங்க எங்களோட மட்டும்தான் வருவாங்க நினைக்கிறீங்களா அந்த சஃப்ல முதலாவது மனைவி என்னுடைய உடம்பை இவருக்கு ஹலாலாக்கி ஆக்கி கொடுத்தேன் இவருக்காக என்னுடைய முழு அதாவது வாழ்நாளையும் செலவரித்தேன் இவருடைய ஆடைகளை கழுவி கொடுத்தேன் சாப்பாடாக்கி கொடுத்தேன் இவருடைய பிள்ளைகளை நான் வளர்த்தேன் இவருடைய குழந்தையை நான் சுமந்தேன் ஆனால் இவர் என்னைய கேவலமாக நடத்தினார் என்னை ஒரு அடிமையை போல பார்த்தார் நான் அழுந்து அழுந்து தண்ணீரோடு இவரோட வாழ்ந்தேன் யாவ்வா இவன் இவ்வளவு அமல் செஞ்சும் வேலை இல்ல இவனை நரகத்துக்கு அனுப்பு என்னைய சொர்க்கத்துக்கு சொல்லு சில நேரம் பெரிய விவாதத்தாரியா இருக்கும் பெரிய தொழிலாளியா இருக்கும் பெரிய நோன்பாரியா இருக்கும் ஆனா மனைவி கிட்ட ஆக மோசமாக நடப்பாருன்னா நாளைக்கு எல்லா அமலையும் அங்க இவர் கொடுக்க வேண்டியவர் அதனால்தான் பயங்கரமான விஷயம் அல்லாஹுடைய நிசர் அல்லாஹுடைய வசல்லம் பயந்து பயந்து வாழ்றாங்க மனைவிமாரோடு அந்த அளவுக்கு இறங்கி பைத்து அவர்களுக்காக அந்த அளவுக்கு சந்தோஷமாக அவர்களோட நல்ல முறையில் அல்லாஹுடைய நடந்து கொண்டான் அன்பான சகோதரிகளே அதை போல இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த கணவன் மனைவியுடைய வாழ்க்கை சந்தோஷமாக நிம்மதியாக அமையறதுக்கு அவாவுடைய நபியுடைய வாழ்க்கையில பெரிய ஒரு உதாரணம் ஒன்று சில நேரம் கனவி கணவன் மனைவி கிடையில பிரச்சனைகளும் சச்சரவுகளும் வாழ்க்கைக்கு காரணம் இவங்க ரெண்டு பேரும் இருக்க மாட்டாங்க இதை தாண்டி மூணாவது ஒரு ஆள் இருப்பார் சில நேரம் சின்ன பிரச்சனையை அவர் பெருசாக்கி விட்டுருவார் அது கடைசியில எந்த பெருத்து முடியும் என்றா, தலாக்கில பேத்து முடியும்